ஒரு அமைதியான கிராமத்தின் பழமையான கோவில் வாசலில் ஒரு சிறிய வெள்ளைப் புறா வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் உணவு தேடி பறந்தபோது அது தவறி முள்கம்பியில் சிக்கி அதன் சிறகு காயமடைந்து தரையில் விழுந்தது. பேச முடியாத அந்த புறா வலியால் துடித்தாலும் உதவி கேட்க முடியாமல் கோவில் வாசலருகே சென்று கண்களை மூடி மௌனமாக இறைவனை நினைத்து தியானித்தது. என் குரல் இல்லை, ஆனால் என் இதயம் உன்னை அழைக்கிறது என்று அதன் உள்ளம் பிரார்த்தித்தது. அந்த மௌனத்தில் ஒரு தெய்வீக அமைதி பிறந்தது. காற்று மெதுவாக வீசியது. மணி ஒலி மெல்ல ஒலித்தது. அதே நேரத்தில் ஒரு சிறுவன் அந்த காயமடைந்த புறாவைக் கண்டு பரிதாபப்பட்டு அதை அன்புடன் வீட்டிற்கு கொண்டு சென்று மருந்து தடவி பராமரித்தான். சில நாட்களில் புறாவின் காயம் மாறி அது மீண்டும் தனது சிறகுகளை விரித்து நீலவானில் உயரப் பறந்தது. அது ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஆனால் அதன் மௌன பக்தி அதற்கு குணமாகும் சக்தியாக மாறியது.